ஓம் அகத்தீசாய நம. மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் அருள் சக்தியாக இறங்கி ஆம்பூரிலே பிரசன்னா அவர்கள் இல்லமதனில் புதியதாக வெளிப்பட்டு நிற்கின்ற அத்தித்தரு ஜீவ வாக்கு வெளிப்படுகின்ற அருள் தருவில் மகான் அகத்தீச மகரிஷி சொரூபமாக இறங்கி ஒளி ரூபமாக இறங்கி உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் விளக்கம். நூல் பார்க்கப்பட்ட நாள் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நூல் பார்க்கப்பட்டது ஆசான் அகத்தீசரின் சீடை முருகப்பெருமானின் அருள்மகள் அருள்சேய் ரீனா அவர்களுக்கு நூலாசான் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை மூலமாக வேலிற்கு பூஜை செய்கின்ற முறை, வேல் பூஜை வழிபாட்டை செயல் தத்துவ நிலைகளாக செய்முறைகளாக செய்த அது நிகழ்வை ஏற்று முருகப்பெருமானின் சூட்சுமத்தன்மைகள் எவ்வாறு அதில் இயங்கியது என்ற சத்தியத்தை மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் இது ஜீவ ஏட்டிலே எடுத்துரைத்து வேல் வழிபாடு செய்வதினால் உலகோர் அடைய வேண்டிய பலன்களை இது தடத்தில் ஏது நடந்தது அவ்வாறே எது தடத்திலும் வேல் பூஜை செய்வதனால் நடக்கும் என்ற சத்தியத்தை உறுதிப்படுத்தி இது வாக்கியத்தை ஜீவ மொழிகளை எடுத்துரைத்து மகிழ்ந்தார்கள். குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். நூலினை பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நம. ஞானத்தின் சொரூபமே முருகா முருகா, ஞானத்தின் அருள் வடிவே கந்தா கந்தா, ஞானிகளின் தலைவனே குமரா குமரா, ஞானியின் ஆதியே சண்முகா சண்முகா. ஞானத்தின் சொரூப சக்தியாக விளங்குகின்ற முருகப்பெருமானே, ஞானத்தின் அருள் வடிவாக விளங்குகின்ற கந்த பெருமானே, இந்த உலகத்தில் உள்ள ஞானிகள் எல்லோருக்கும் தலைவனான குமரனே, ஞானியாகிய என் ஆதி சொரூபமாக விளங்குகின்ற சண்முகப் பெருமானே, சண்முகனே உன் திருவடியை தொழுது செப்பிடுவேன் உன்னடிமை அகத்தியன் யானும். இன்று நாள் நூலாசான் என்னடிமை விஜயகுமாரை இயக்கி ஆதி அகத்தியனும் அருள்மொழி சொல்வேன். சண்முக பெருமானே, உன் திருவடியை வணங்கி தொழுது பணிந்து முருகா உன்னுடைய அடிமையாகிய அகத்தீச மகரிஷியாகிய யான் இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நூலாசானாகிய என் அடிமை விஜயகுமாரை இயக்கி ஆதி அகத்தியராகிய யான் அருள்மொழியை இதுகாலம் சொல்லுவேன்.
சொல்வேன் வேதமிதை ஞான வேலை சாட்சி வைத்து, சொல்வேன் வேதமொழி வேல்முருகன் மொழியாக. இன்று நாள் என் சீடை ரீனா இட்டமுடன் கேட்ட வேல் பூஜையை அடிமை மூலம். இந்த காலகட்டத்தில் அருள் வாக்கியத்தை ஆதி அகத்தியனாகிய யான் வேத வாக்கியமாக ஞான வேலை சாட்சி வைத்து எடுத்துச் சொல்லுகிறேன். இது சத்தியம். இந்த வேத மொழிகள் எல்லாம் வேல்முருகனாகிய உன் மொழியாகவே அகத்தியன் முன்னின்று எடுத்துச் சொல்லுகிறேன். இன்று என்னுடைய சிஷ்ய பிள்ளையாகிய ரீனா எனும் மகள் மனமுவந்து மனம் விரும்பி இட்டமோடு இட்டப்பட்டு வேல் பூஜையை தெரிந்து கொள்ள நினைத்து எனது அடிமை மூலம் அடிமை மூலம் அகத்தியன் யானே மகனுள் அருளாக இறங்கி செய்து மகிழ்ந்தேன். கூறினேன் வேல் பூஜை தாந்தரீக வழிமுறை, கூறினேன் குமரனை வசப்படுத்தும் வித்தை. இப்படி அகத்தியர் என்னுடைய அடிமை மூலமாக அகத்தியன் யானே மகனுள் இறங்கி அருளாக இறங்கி அந்த வேல் பூஜையை செய்தேன். வேலிலே அமர்ந்தது முருகன், வேல் பூஜையை செய்தது அகத்தியன். இது சத்தியம். கூறினேன் வேல் பூஜை தாந்திரீக வழிமுறை. அந்த வேல் பூஜை எப்படி செய்யறதுன்னு தாந்திரீக வழிமுறையை சொல்லிட்டேன். அது சாமான்யமா எல்லாருக்கும்லாம் அது கிடைச்சிடாது. நாங்க வேற சூட்சுமத்தை எடுத்து சொன்னோம். குமரனை எப்படி வசப்படுத்துறது அப்படின்ற வித்தையை நாங்க கத்து கொடுத்தோம். வித்தையை இன்று நாள் போதித்த காலம் வருகை தந்தார் தேவர் மூவர் நவகோட்கள் சித்தர் கூட்டமெல்லாம் நல்விதம் கூடி வந்து வேல் பிரதிட்டையை ரசித்தனர். இந்த வித்தையை இன்று நான் போதித்த காலத்துல நான் எப்படி செய்யணும்னு ஒரு வித்தையை தான் சொல்லி கொடுத்தேன். ஆனா அதை சொல்லி கொடுக்குற அந்த காலத்துல யாரெல்லாம் இங்க வந்தாங்கனாக்கா தேவர்கள் மூவர்கள் நவகோட்கள் சித்தர்கள் கூட்டம் எல்லாம் நல்விதம் கூடி வந்து நான் செய்த வேல் பிரதிஷ்டையை கண்டு ரசித்தார்கள். ரசித்தனர் நவகோடி சித்தர்கள் எல்லாம். ரசித்து ரசித்து மகிழ்ந்தார் கந்த பெருமானும் ஈசனாரும் ஈஸ்வரியும் மனமகிழ்ந்து பார்த்தனர். ஈதூழில் அருளடிமை விகடத்தனத்தை புகழ்ந்தனர். ரசித்தார்கள் நவகோடி சித்தர்கள் எல்லோரும். ஏன் கந்த பெருமானே ரசித்து ரசித்து மகிழ்ந்தார் இந்த பூஜையை. அது மட்டுமா, ஈசனாரும் ஈஸ்வரியும் மனமகிழ்ந்து வேடிக்கை பார்த்தார்கள். இந்த பிறப்புல இப்படி ஒரு பூஜை செய்யப்பட்ட இந்த நிலையில அருளடிமை விஜயகுமார் மூலமாக அகத்தியன் யான் செய்த சில சூட்சுமத்தை, அருளடிமை மூலமாக நடந்த அந்த விகடத்தனத்தை புகழ்ந்து பேசுகின்றார்கள் எல்லோரும். புகழ்ந்தனர் விண்ணுலக சித்தர்கள் எல்லாம். புகழ்ந்தனர் நடந்த திருக்குடமுழக்கு விழாவை. இன்று நாள் பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனும் இட்டமுடன் வந்து வேலில் அமர்ந்தனர். விண்ணுலகத்தில் இருக்கிற சித்தர்கள் எல்லோரும் இதை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
நடந்த இந்த நிகழ்வு வேல் பிரதிட்டை மட்டுமில்ல, ஒரு கோயில் கும்பாபிடேகம் திருக்குடமுழுவிற்கு இணையான விழாவாக இது சிறப்பாக நடந்தது. ஏற்று மகிழ்ந்தார்கள். பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனும் வந்து அமர்ந்தார்கள். இட்டமுடன் சந்தோஷமா வந்து அமர்ந்தார்கள். அமர்ந்தனர் விலகாது வாழ்வர் வேலில். அமர்ந்த முப்பெரும் சக்தி முருகனாய் நவகோடி சித்தராய் ரீனா பிரசன்னா நல் குடிலில் அமர்ந்து பூஜையை ஏற்றார். வந்து அமர்ந்தவங்க நாங்க விலக மாட்டோம், நீ பூஜை செய்தாலும் செய்யலனாலும் நாங்க விலக மாட்டோம், அதனால ஒழுங்கா பூஜையை செய்ய, செய்யலனாலும் நாங்க இருப்போம், ஏன்னா வந்துட்டோம், வேற வழி இல்லை, அகப்பட்டுட்டோம், விலக முடியாது, அதனால பூஜையை தொடர்ந்து செய். அந்த அமர்ந்த அந்த பிரம்மா விஷ்ணு சிவம்தான் முப்பெரும் சக்தியாகி ஒன்றுபட்ட சக்தியாகி முருகனாக அமர்ந்திருக்கு. நவகோடி சித்தராகவும் அது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்க ரீனா பிரசன்னா அவர்கள் வாழுகின்ற நல்ல ஒரு குடும்ப வாழ்வு நடக்கின்ற அந்த குடில்ல அமர்ந்து அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டார்கள் எல்லோரும். ஏற்றார் கந்தனும் காஷிகாவை மகிழ்வித்து ஏற்றமும் இனிதொட்டு உலகில் உண்டு. ஏகாந்த நிலையடைந்த சமாதி நிலை சித்தர்கள் ஏன் நிலை மாற்றம் என கண்விழித்து பார்த்தனர். கந்தபெருமானே என்ன பண்ணாருனாக்கா, காஷிகா அப்படின்ற அந்த குழந்தையை விகடத்தனம் செய்து மகிழ்வித்தார். அந்த குழந்தை சிரிக்கிறதெல்லாம் முருகப்பெருமான் பார்த்து ரசித்தார். இனி அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம், அது வாழ்க்கையிலையா, இது பூமியில இந்த விழா நடந்ததுனால இந்த உலகத்திற்கே இனி ஏற்றம். ஏகாந்த நிலையடைந்த சமாதி நிலை சித்தர்கள் யாரெல்லாம் நான் தவத்தை விட்டு கண் விழிக்கவே மாட்டேன்ட்டு வீராப்பா உக்காந்துட்டு இருந்தாங்களோ எல்லோரும் ஒரு சனம் நடு நடுங்கி போய் என்னடா நடக்குது பூமியில, ஒரே சிரிப்பு போல மாதிரி சத்தமா இருக்கு, ஏதோ ஞானிகள் சிரிக்கிற சத்தம்லாம் கேக்குதுன்னு கண் விழித்து பார்த்தார்கள். என்ன இது, என்ன நிலை மாற்றம் பூமியில அப்படின்னு கண் விழித்து பார்த்தனர். பார்த்தனர் மனமகிழ்ந்து பூதளத்தில் கந்தனை பாலகன் விஜயகுமார் செய்த மா சிறப்பான ஞான பூஜையை வேல் பூஜையை கண்டு ஞானியர் பலர் வணங்கி ஆசி ஈந்தனர். அப்படி பார்த்துட்டு என்னன்னு பார்த்தாக்கா இந்த பூமியில முருகப்பெருமானுக்கு ஒரு வேல் பூஜை நடக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாலகன் விஜயகுமார் செய்த மாபெரும் மிக உயர்ந்த சிறப்பான அந்த வேல் வழிபாடு, வேல் பூஜையை, ஞான பூஜையை, வேல் பூஜையை இந்த சித்தர்கள் எல்லோரும் கண்டு ஞானியர்கள் எல்லோரும் அந்த வேலை வணங்கி அந்த வேலுக்கு பூஜை செய்த விஜயகுமாரையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஆசி ஈந்தனர் அருள் சக்தி நிரம்பியது குடிலில். அருள் ஈந்தனர் ஞானம் அனைவருக்கும் கிட்ட. ஞானசே விஜயகுமார் குலமாந்தர்களுக்கும் இது தடம் இருந்து ஞானமுருகன் அருள் ஈந்தார் சத்தியம் சொன்னேன். ஆசி கொடுத்தாங்க. எதுக்கு? அருள் சக்தி இந்த குடில்ல நிரம்பி நிக்கிறதுக்கு அருளை ஈந்தார்கள், எல்லோருக்கும் ஞானம் கிட்டுவதற்கு. அது மட்டும் இல்லாம நூலாசான் தன் குலத்தை மனதில் நினைத்ததினால் ஞானசேயாகிய விஜயகுமார் குல மாந்தர்களுக்கும் இங்கிருந்தே அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஞான முருகன் அருளை பெற்று தந்தார். சித்தர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறவங்களுக்கு ஆசி கொடுத்தாங்க. என் குழந்தைங்க இங்க இல்லையே, மனைவி இல்லையே, இந்த சிறப்பான விழாவை பார்க்க, கும்பாபிடேகம் திருக்குடமுழுக்கை காண, வேல் பிரதிட்டையை காண அப்படின்னு ஏக்கத்தோடு மனசுல நினைச்ச அந்த க்ஷணம் முருகப்பெருமான் கண் திறந்து அந்த அருளாளன் விஜயகுமார் குலமாந்தர்களுக்கு ஆசி தந்தார். இது சத்தியம், நான் தான் சாட்சி சொன்னேன். ஆறு படையும் அடங்கி விட்டு வேலில் செப்பியதை முறையாக தொடர்ந்து வழிபாடு செய்து வர உலகமே ஞான யுகமாகும். சண்முகன் திருவடி மீது ஆணை இது என்றேன். ஆறு படையும் இங்க வந்து அடங்கிடுச்சு. நான் இப்ப சொன்ன அந்த வழிபாட்டு முறையே முறையாக தாந்திரீக நிலையிலிருந்து ஒழுங்கா செய்தா, வழிபாடு செய்தா, செய்து வந்தா உலகமே ஞான யுகமாக மாறும். சண்முகன் திருவடி மீது இது சத்தியம், அகத்தியன் நான் சொல்றேன் என்றேன். நூல் தடத்தில் உள்ள மாந்தருக்கு என்றும் ஞானவேல் துணை நிற்கும் பூஜையில் கலந்த நல் அடியவர்க்கு இனிதொட்டு கருத்தில் புத்தியில் சிந்தையில் புகுந்து நிற்கும். நூல் தடத்துல இந்த ஜீவ அருள் உபதேசம் நடந்த இடத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த ஞானவேல் துணையாக நிற்கும். இந்த பூஜையில் கலந்த நல்லடியவர்கள் இனி தொட்டு கருத்தில் புத்தியில் சிந்தையில் அந்த ஞான சக்தி புகுந்து செயல்படும். புகுந்து நிற்கும், புரிய வைக்கும் மருந்தான ஞானவேல் புவிதனில் புண்ணியம் பூசை முறை அறிந்தவர்க்கு எல்லா சித்தர்களும் வேல் வேலில் வந்து அமர்ந்தார். எல்லா நிலையும் புரியும் வேலினால். அப்படி அது புரிய வைக்கும். அது புகுந்து நின்றதுனால, அந்த சிந்தையில உங்களுக்கு புகுந்ததுனால அருள் சக்தி உங்களுக்கு புரிய வைக்கும். ஞானவேலே மருந்தாக இருக்கும் அப்படின்னு. இந்த பூமியில புண்ணியம் இந்த பூஜை முறையை அறிந்தவருக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டதே மாபெரும் ரகசியம், புண்ணியம் அது. எல்லா சித்தர்களும் வேலில் வந்து அமர்ந்தார்கள் அப்பா. எல்லா நிலையும் இனி உனக்கு புரியும் வேலினாலே. வேலினால் ஆகாதது ஒன்றுமில்லை, வேலவனே வேல் ரூபம் என்பதை அறிந்தீர். வேலிடும் வேண்டுதல் செய்து நிற்க வினையாவும் தீரும் வேண்டுவர் எவர்க்கும்.
வேலினால் ஆகாதது ஒண்ணுமே இல்லையாம். வேலவன் தான், முருகப்பெருமான் தான் வேலினுடைய ரூபம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. வேலிடம் வேண்டுதல் நீங்க செய்தீங்கன்னா வினையாவும் தீரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, வேண்டவங்க எல்லோருக்கும் தீரும். எவர்க்கும் துணை நின்று காப்பார் கந்தன், எவர்க்கும் துணை வருவோம் சித்தர் நாங்கள், எப்போதும் எங்கேயும் வருவோம் துணையாய். எல்லா ரூபமும் வேலுள் அடக்கும். எவருக்கும் யாரெல்லாம் வந்து இந்த வேலை வணங்குறாங்களோ எல்லோருக்கும் நாங்கள் துணையாக இருந்து கந்தபெருமான் காப்பாற்றுவார். அந்த வேலை வழிபாடு செய்கிற எல்லோருக்கும் சித்தர்கள் நாங்கள் துணை வந்து காப்போம். எப்போதும் எங்கேயும் வந்து நாங்கள் நிற்போம் துணையாக. எல்லா ரூபமும் வேல்ல அடக்கும். நீ பார்க்கிற எந்த தெய்வத்தின் ரூபமாக இருந்தாலும், ஆண் தெய்வம் பெண் தெய்வம் மாற்று மத தெய்வம் எதுவாக இருந்தாலும் வேலுள் அடக்கம். அடக்கம் என்பது மாபெரும் சொல்லாகும். அடக்கம் என்பது மாபெரும் மருந்தாகும். அடங்கியது எல்லா ஞானமும் வேலினுள். அடங்கினேன் அகத்தியனும் வேலினுள் முழுதாய். அடக்கம் எல்லாம் வேல்ல அடக்கம் சொல்றது மாபெரும் சொல், இதுக்கு வார்த்தை இணையானது இல்லை. அடக்கம் என்பது மாபெரும் மருந்து. அடங்கியது எல்லா ஞானமும் அந்த வேலுக்குள்ள. அடங்கி விட்டேன் அகத்திய மாமகரிஷியாகிய யானும் அந்த வேலினுள் புகுந்து முழுதாய் முழுதாய் திருக்குட முழக்கு நடந்தது வேலுக்கு. முருகனின் திருவடியில் பூஜை செய்ய அகத்தியனும் செல்லுகிறேன், தொடர்ந்து செய்வேன். அகிலமும் இது வேலுனுள் அடக்கும் ஆசி தந்தேன் ஆசி முற்றே. முழுதாய் திருக்குடமுழக்கே இன்று நடந்து விட்டது அந்த வேல் ரூபத்தில். முருகனின் திருவடியில் பூஜை செய்வதற்காக மனமகிழ்ந்த அகத்திய மாமகரிஷியான் அந்த வேலினுள் ஐக்கியமாகிவிட்டேன். முருகன் அதில் வாழ அகத்திய மாமகரிஷி அவர் திருவடியில் அமர்ந்து தொடர்ந்து நான் பூஜை செய்து கொண்டே இருப்பேன். அந்த வேலினுள் இனியும் செய்து கொண்டே இருப்பேன். அகிலமும் இந்த வேலினுள் அடக்கும். அது நுள் இருந்து கந்தனாகவும் கருணை கொண்ட அகத்தீச மகரிஷியாகவும் யானே முருகனருளை பெற்றுத்தந்து அகத்தியனாகவும் இருந்து ஆசி தந்து மனமகிழ்ந்து என் குருவின் திருவடியை நான் பூஜை செய்ய துவங்கிவிட்டேன். ஆசி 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 என்று சொல்லி மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் இது ஜீவமொழி ஆசி நூல் விளக்கத்தை எடுத்துரைத்து நிறைவு செய்து கொள்கிறார்கள். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.